வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜா ஐயா வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கடகராசி நேயர்களே, ஓகேங்களா? Right, okay. இப்போ கோச்சார பலன் நீங்கள் எப்படி இப்போ நீங்கள் பலன் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து, அந்த டைமை வைத்து நம்ம வந்து ஒரு ஜாதகம் அமைத்து அதில் வந்து ராசி நவாம்சம் வச்சு நம்ம பலன் சொல்கிறோமோ, அதுபோல தான் இந்த ஜூலை மாதத்தில் உண்டான கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வரைபடம். கோச்சார ரீதியாக கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பொது பலன், இதுதான் அவங்களுடைய பொது கோச்சார ஜாதகம். இதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இந்த அதாவது மலை மைண்டில் இருக்கும், கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொஞ்சம் எச்சரிக்கையாக முன்னாடி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ரைட், அவ்வளோதான். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து இந்த கடகராசியோட குணாசி எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு தாய் உள்ளம் ஒரு கருணை உள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொழுதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஹோட்டல் ஒரு டைமாவது சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய டாட் இருப்பாங்க. எதையும் பார்த்தீங்கன்னாக்கா பொறுமை காக்காமல் எதிரும் குறுக்கோலியே போய் ஒரு பலன் அடையக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு கியூவில் நிற்கிறோம், ஓகேங்களா? எந்த ஒரு கோயிலுக்கு எந்த ஒரு கியூ எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அது டக்குன்னு ஒரு குறுக்க போய் அட்டாக் பண்ணி டக்குன்னு வாங்குற வழியை ஒரு அடையிற வழியை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஷார்ட்டாக அவங்க முடிக்கிற வழியை பார்ப்பாங்க. ஓகேங்களா? எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குறுக்கு நெடுக்கமாக போகக்கூடிய அமைப்பில் ஒரு லைனில் சுற்றிக்கிட்டே இருக்கிற ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பாட்டாட்டம் உங்களால் இருக்க முடியாது. ஓகேங்களா? லைன் பார்த்துக்கிட்டே இருக்கணும், லைன் ஓடிக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு அப்படி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நல்லா சமைக்கிறதும் சரி, இல்லை கருணை மனசும் சரி, தானம் பண்ணுறதும் சரி, தாய் உள்ள படைச்சவங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி சரி, ரைட், இது அது பலன் போகலாம். ஒவ்வொரு பாயிண்ட் ஒரு வருஷம் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்துன்னா உங்கள் ராசிநாதர் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் அப்பப்போ டயர்டாகவும், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மனசோர்வு அடைவோம், இந்த மாதிரி கொஞ்சம் இருப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அது அதிக வேகம் காட்டினோம்னா கொஞ்சம் சோர்வு அடைகிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கூடைங்க. அப்போ 2 கூடை சூரியன் யாருங்க? சூரிய பகவான். அப்போ 2 கூடை சூரிய பகவான் தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 12ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிவலம் போகிறது, ஒரு அதாவது சிவன் கோயில் கிரிவலம் போகிறது. ஓகேங்களா? அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். மலை ஏறி சாமி கும்பிட்றது. ஓகேங்களா? அப்போ குடும்பத்தோடு போகும்போது குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தோடு வருமானம் நல்லாயிருக்கும், நம்ம பொருளாதாரம் நல்லா கை கொடுக்கும், நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டு கொடுக்குமானா கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் உங்களுக்கு தேடி வந்திருக்கா, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 கூடையவன் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். ஓகேங்களா?
ஐயா ஒரே நிமிஷங்க, அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் முடிச்சிட்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபாதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி உங்கள் ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 3ல் உங்கள் ராசிலே வந்து அமர்ந்திருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ யார்? 12 கூடையும் 5 கூடையும் புதன், 12 கூடை 3 கூடை புதனோட. ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் லாபாதிபதி அவரே தான், சுகாதிபதி அவரே தான். அப்போ இந்த லாபாதிபதி சுகாதிபதி உங்கள் ராசியை தேடி உங்கள் அமர்ந்து உங்கள் ஆட்சி புரியும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாயார் மூலியமாக ஒரு லாபம் கிடைக்கிறது, வீடு வண்டி வாகனத்து மூலம் லாபம் கிடைக்கிறது, உயர்கல்வி படித்த படிப்பு மூலியமாக லாபம் கிடைக்கிறது, ஒரு கால்நடை மூலமாக லாபம் கிடைக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி படித்த படிப்புக்கு ஏற்ற இப்போ உத்தியோகம் கிடைச்சி வேலை கிடைக்கிறது. ஓகேங்களா? அது மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுறது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்குமானா கிடைக்கக்கூடிய ஒரு டாட்டை கிடைக்கும், டாட்டு கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாசல் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வச்சுட்டு இருக்கிறோம், நிறைவேறாத ஆசைலாம் இருக்குதுனாக்கா இந்த மாதங்கள் அதை முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய சிறப்புகள் கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முயற்சி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வழி வகுத்து கொடுப்பாங்க. இரண்டாவது திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா அவங்களுக்கு ஒரு யோகமான வசியமாக இன்னும் அவங்க நட்புகளும் உறவுகளும் ஒன்று கூடுற அளவுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி தன் சாணத்துக்கு 11 இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ 3 கோடி தன் சாணத்துக்கு 11 ராசியில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா அதான் முதல்ல சொன்னால் நீ சிறு பையனாக உங்களோட முயற்சி இதை உங்கள் எஃபர்ட் தான் உங்களோட செயல்திறன் இந்த மாதங்கள் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட இளைய சகோதர சகோதரி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஓரளவுக்கு நல்லபடி உங்களுக்கு ஒத்துழைப்போடு இருப்பாங்க, உங்கள் கூட வந்து உங்களுக்கு அனுகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஒரு உதவி, அவங்க மூலியம் உங்களுக்கு ஒரு உதவி அப்படி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல கேது பயணிக்கிறார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி தடை தாமதத்தை கொடுக்கும். கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் நடுக்கம், ஒரு பயம், ஒரு சுணக்கணம் இருக்கும். ஆனால் குரு பார்க்குறாரு. ஆனால் தேவையில்லாததுக்கெல்லாம் நம்ம ஜாமீன் போடுறது, கடன் வாங்குறதோ போய் முன்னன்றக்கூடாதுங்க. நல்ல விஷயந்தான், வெற்றி பெறும். ஆனால் தாமதம் கொடுத்து வெற்றி பெறும். அதே மாதிரி நம்ம ஒரு சித்தரை கும்பிட்றோம். ஓகேங்களா? ஒரு சிவனை கும்பிட்றோம், முருகன் வழிபாடாக பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சிறப்பாக வேலை செய்ய சிறப்பாக நல்லா ஒரு அமைப்பு நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி 10 கோடி சார். அப்போ 5 கோடி 10 கோடி யாருங்க? அப்போ 5 கோடி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய், நம்ம 10 கோடி பார்த்தீங்கன்னா மேச செவ்வாய். அப்போ 5 கோடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல், சாரி தன் சாணத்துக்கு 7ல், ராசிக்கு 11ல், லாபத்தில் போய் அந்த 5ஆம் அதிபதி அமர்றார். ஓகேங்களா? உட்காந்து அந்த 5ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 9 10 5, right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை அவர் வந்து பார்க்குறாரு. அது 10ஆம் அதிபதியே இருந்து பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் குழந்தைங்களை வந்து பேர் புகழ் பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நீங்கள் படிக்க வைக்கலாம். அப்போ குழந்தைங்க மூலியம் வரக்கூடிய வருமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். பூர்வீகத்தில் நம்ம சொத்து பத்து வரக்கூடிய அமைப்பில் தான் சிறப்பாக வந்து சேரும். அதே மாதிரி குலதெய்வ அருள் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், அதே மாதிரி அரசு தொடர்பு இருக்கிறவங்க, அதாவது அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க, விளையாட்டு தொடர்பில் இருக்கிறவங்க, இதே தொழிலாக பண்ணுறவங்க, அதை அச்சீவ்மெண்ட்டாக பண்ணுறவங்க புதுசாக தொடங்குறவங்களும் அந்த காலங்களை தொடங்கலாம், சிறப்பாக அமோகம் சிறப்பாக இருக்கும். அதை குருமங்கள யோகத்திலேருந்து 6 கோடி 9 கோடி அமைப்புலேருந்து பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்படி அந்த 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதாவது ஜாதகருக்கும் சரி ஜாதகரோட குழந்தைங்களுக்கும் சரி இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க, இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல விதமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு காதல் தோல்வி, இரண்டாம் தரமாக காதல் வெற்றி பெறது, இரண்டாம் திருமணத்துக்கு வெற்றி பெறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் கிடைக்குமான்னு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்குதுங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பாயிண்ட், அப்போ 6 கூடையவன் 9 கூடையவன். அப்போ அந்த 6 கோடி 9 கூடையவன் யார்? 6 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு. அப்போ 9 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா மீனக்குரு. ஓகேங்களா? அப்போ வந்து 6 கோடி பார்த்து தன் சார்ந்து 6ல் ராசிக்கு 11ல் போய் அமர்ந்திருக்காரு. ராசிக்கு 11 ரிஷபத்தில் பயணிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 கோடி மீனக்குரு பார்த்து தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 11ல் போய் பார்த்தீங்கன்னா லாபம் அதே தான், பாதகம் அதே தான். ஓகேங்களா? அதில் போய் பார்த்தீங்கன்னா அமர்ந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த கடன் வாங்குறது உருட்டுறது இந்த மாதிரி சில இக்கட்டான சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடன் வாங்குற சூழ்நிலைக்கு கொஞ்சம் தட்டுப்பட்டுவோம். இப்போ வாங்குற சூழ்நிலை வராது. அப்படி வாங்குற சூழ்நிலை வந்தாலும் சுணக்கணக்கு காட்டி தான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்போ வேலை ஆட்களை நம்பி நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்வீஸ் ஒரு 50 பேர் 100 பேருக்கு வச்சு நம்ம சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். 10க்கு 1க்கு மேற்பட்ட பேர்த்த வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறோம். 10க்கு மேற்பட்ட வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். கொஞ்சம் சுணக்கத்தை கொடுத்து அவங்க மூலியம் ஒரு லாபத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது வளர்ப்பு தாய் அமைப்பு அதே மாதிரி தான், தாய் மாமா உறவுகள் அதே மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பேங்க்கு ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, இது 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 கொஞ்சம் கொஞ்சம் சுணக்கமாக கொஞ்சம் இருக்கக்கூடிய தாட்டை கொடுக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ தாய் மாமா உறவு கொஞ்சம் சுணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடையும் 8 கூடையும் யாருங்க? 7 கோடி 8 கோடி யார்? சனீஸ்வர பகவான். அப்போ 7 கோடி சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா யார்? 7 கோடி மகர சனி. அப்போ 8 கோடி கும்ப சனி. அப்போ 7 கோடி தன் சாணத்துக்கு. ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு 12ல் 2ல். ஓகேங்களா? அப்போ தன் சார்ந்து 12ல் ராசிக்கு 8ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்று வக்கரமாக வராரு. ஓகேங்களா? அப்போ வக்கரமாக போது பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி சாரத்தை 9 கோடி 6 கோடி சாரத்தாலும் வக்கரமாக வராரு. அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை வேறுபாடு, கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னா கண்டிப்பாக இருக்குது. கூட்டு தொழிலில் வர வர சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. இப்போ ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக நிதானமாக ஒரு போக்கில் தான் இருக்கணும். எடுத்த பக்கம் தான் பண்ணிடக்கூடாது. இப்போ கோர்ட்டில் நம்ம ஒரு பிரச்சனை நடக்குது, கோர்ட்டில் நம்மளுக்கு ஒரு இப்போ ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குதுன்னா அது கொஞ்சம் இப்போ இழுவரியாக இருக்கும், கொஞ்சம் பிடிமானம் இல்லாமல் இருக்கும். இப்போ தீர்ப்பு நம்ம பக்கம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். வாய்தா மேலே வாய்தா, 2 வாய்தா வாங்குற இந்த மாதிரி ஒரு வாய்தா வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி சூழ்நிலை. அதே மாதிரி கோர்ட்டில் வந்து பார்த்தா குமாஸ்தார், வக்கீலாகிறவங்க, நீதிபதி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிலைப்பாடு இந்த காலம் இந்த மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி போட்டுக்கணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷார் கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல சிறப்பு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? Right, okay, right, okay. இதுதான் வந்து உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கு உண்டான இதுதாங்க ராசி பலன். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Karate muniyappan jothidam திருக்கோவில் ஜோதிட சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி பலப்படுத்தி கொடுங்க, ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில் ஆலய வச்சு நடத்திட்டு இருக்கிற வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமரமலை மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கலியனூருங்கிற இடத்துல தான் நம்ம ஆலயம் இருக்குதுங்க. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லி ஆலய ட்ரஸ்ட் மூலியமாக கோயில் நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஊர் மக்களும் சரி, பக்தர் கோடிகளும் சரி, அன்னதானம் கம்பல்சரி 12 to 3 வரையும் நம்ம அன்னதானம் போடுறோம். எல்லாம் சாமி சாப்பிட்றோம். அது இல்லாமல் எல்லாத்துக்கும் நிறைவாக எல்லாம் சிறப்பாக பண்ணுறோம். தேநீர் மூலமானதும் நம்ம வணங்குறாங்க. ஓகேங்களா? வந்து பகல் நேரத்தில் வந்து சாப்பிட்டு ஓய்வு எடுத்து போகக்கூடிய சௌகரியம் இரவில் கிடையாது, பகலில் மட்டும். அது அந்த மாதிரி சௌகரியங்களும் நம்ம அமைப்பு இருக்குது. இது போல் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம சோழி பிரசன்னம் பார்க்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கல்லுக்கூடு பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நம்ம அருள்வாக்கு சித்தர் அதாவது பார்த்தீங்கன்னா நாகம்மா அருள் பெற்றவர் பார்த்தீங்கன்னா வாக்கு சித்தர் கிருஷ்ணன் குருஜி அவர் இருக்கிறாருங்க. அவர் மூலியம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீங்கள் கரம்போ பிரசன்னம் பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிமுறையை அவர் அது கரத்துலேயும் பார்த்து A to Z எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் சொல்லுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னி சூனி சேவன் என்ன குடும்பத்தில் என்ன பிரச்சனை அனைத்தும் கண்டுபிடிச்சி சொல்லி உங்களுக்கு உண்டான தீர்வு கொடுப்பாங்க. அதே மாதிரி நாமளும் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா என்ன கிரகம் என்ன நிலையில் இருக்குது, எந்த அமைப்பில் நீங்கள் வரீங்க, எந்த கோச்சார ரீதி எந்த பிரச்சனை நீங்கள் வரப்போ என்ன பிரச்சனை ஓடுது, என்ன ஓரம் ஓடுது, இதெல்லாம் பார்த்து நாம கணிச்சு கிரக ரீதி என்ன தசாபத்தி ஓடுது, என்ன அமைப்பில் என்ன பிரச்சனை அப்படி துல்லியமாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு உண்டான பரிகாரம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மகிட்ட சிறப்பான பரிகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே ஆலோசனை பண்ணி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் நம்மளை ஆலோசனை நம்மகிட்ட கேட்பாங்க. எப்பயும் நல்லா இருக்குன்னா கூட ஃபோன் பண்ணி போகிறத கேட்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பிரார்த்தனை தான் நம்மகிட்ட நீங்கள் ஜாதகம் பார்ப்பீங்க. ஓகேங்களா? பார்க்கறது ஒன்று அனுகிரகம் கிடைக்கும். அப்படி சொல்கிறோம்னா நம்ம ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு இருப்போம். ஆன்லைன் மாதிரி இருக்கட்டும், நேர்முகமாக இருக்கட்டும், கொஞ்சம் குறிப்பிட்ட நேரத்தை பார்த்தா ஜாதகம் வந்து பார்க்கறதுக்கு உண்டான கொஞ்சம் பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பார்த்து நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு கொடுப்பனை பிரார்த்தனை இருந்து எனக்கு உங்களுக்கு நான் பார்க்கக்கூடிய பிரார்த்தனை இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த பிரபஞ்சம் வழி விடுவோம். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, உங்களுக்கு இந்த அமைப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம கோயில் ஒன்று சக்தி உள்ள சாமி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே உடனுக்குடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய சாமி தெய்வங்கள். ஓகேங்களா? கராத்தே முனிவு, பெரிய சாமி, நாகாமா, இவங்க அனைவரும் அப்படி தான். ஓகேங்களா? நீங்கள் வேண்டிக்கிங்க, வேண்டுத நேரம் வச்சு வந்து செய்யுங்க. ஓகேங்களா? சிறப்பாக மனசை நினச்சிக்கிங்க, சிறப்பாக காரியம் ஜெயமாக. ஓகேங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் மனதார நம்புகிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன், உங்கள் ஜோதிட நண்பன் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.